கடந்த வாரமெல்லாம் கண்மணி போல பாதுகாத்து ஆண்டவரே இந்த வாரத்தில் எங்களை உம்முடைய சமூகத்தில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறீரே, உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, நாங்கள் ஒரு விசை கூட ஆண்டவரே ஒன்று கூடி ஆண்டவரே பரலோக தேவனை ஆராதிக்க, பரலோக தேவனை துதிக்க ஆண்டவரே எங்களுக்கு தகப்பனே ஆண்டவரே இந்த காலை வேளையிலே எங்களை நினைவு கூர்ந்து எங்களுக்கு இந்த வாய்ப்பை தந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. எங்கே இரண்டு மூன்று பேர் உம்முடைய நாமத்தினால் ஒன்றாய் இருக்கிறார்களோ அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்று சொன்ன தேவன் வாக்கு மாறாதவராய் வல்லமை நிறைந்தவராய் இந்த காலை வேளையிலே நீர் எங்கள் மத்தியிலே இருக்கிற தயவுக்காக கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. ஒரு விசை கூட எங்களை உம்முடைய சமூகத்தில் தாழ்த்துகிறோம். உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் செபிக்கிறோம். பரிசுத்த தேவனுக்கு ஒரு பரிசுத்த ஆராதனையை ஏறெடுக்க தகப்பனே எங்களுக்கு உதவும்படியாய் செபிக்கிறோம். உம்முடைய செம்மையான தூய தேவ ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள உலாவி எங்களை ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக இந்த வேளையில மாற்றுவாராக. ஆண்டவரே, அவருடைய வல்ல கரம் நல்ல கரம் எங்களோடு கூட இருப்பதாக, அவருடைய தழும்புள்ள கரத்தின் தொடுதல் எங்களுக்குள்ள இருப்பதாக. இந்த ஆலய ஆராதனைக்கு விரோதமாய் கிரியை நடப்பிக்கிற எல்லா பொல்லாத பிசாசின் அந்தகார வல்லமைகள் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்பட்டு போவதாக. ஒரு மனுஷனுடைய கால்களும் இதற்கு விரோதமாய் எழும்பி வர முடியாதபடி, ஒரு மனுஷனுடைய நினைவுகளும் இதற்கு விரோதமாய் இல்லாதபடி தகப்பனை எங்களை சுற்றிலும் வேலி அடைப்பீராக. உம்முடைய சட்டைகளின் நிழலில் மறைத்துக் கொள்வீராக ராஜா. ஆண்டவரே, ஒரு விசை கூட எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம். வர தடைப்பட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை எங்கள் மத்தியில் கொண்டு வாரும். எங்கள் மீட்பரும் எங்கள் இன்ப ரட்சகருமாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் வேண்டுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. தேவன் நம்மை வந்தடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார். தேவன் நம்மை வந்தடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார். அற்புதங்கள் செய்யும் சர்வ வல்ல தேவன், அற்புதங்கள் செய்யும் சர்வ வல்ல தேவன், அடைக்கலம் கொடுத்திடுவார்.
துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. தேவன் எந்த அடைக்கலமாமே, ஒருபோதும் பொல்லாப்பு வராதே. தேவன் எந்த அடைக்கலமாமே, ஒருபோதும் பொல்லாப்பு வராதே. சர்வ வல்ல தேவன் தாபரமாய் நின்றே, சர்வ வல்ல தேவன் தாபரமாய் நின்றே விடுவித்து காத்திடுவார். துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. கூப்பிடும் வேளைகளிலே என்னை தப்புவிக்க ஆத்திரமாய் வந்தார். கூப்பிடும் வேளைகளிலே என்னை தப்புவிக்க ஆத்திரமாய் வந்தார். சிங்கத்தின் மேலே நடந்திடுவேனே, சிங்கத்தின் மேலே நடந்திடுவேனே, சர்ப்பங்களை மீதித்திடுவேன். துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவராமேசுவின் போர்த்தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராமேசுவின் போர்த்தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? தாளந்தோ ரெண்டு தாளந்தோ ஐந்து தாளந்தோ உபயோகித்தோர் சிறிதானதோ பெரிதானதோ பெற்ற பணி செய்து முடித்தோர் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராமேசுவின் போர்த்தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராமேசுவின் போர்த்தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? எல்லா ஜாதியார் எல்லா கோத்திரம் எல்லா மொழியும் பேசும் மக்களாம் சிலுவையின் கீழ் இயேசு ரத்தத்தால் சீர் போராட்டம் செய்து முடித்தோர் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராமேசுவின் போர்த்தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராமேசுவின் போர்த்தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? தனிமையிலும் வறுமையிலும் லாசரு போன்று நின்றவர்கள் யாசித்தாலும் போஷித்தாலும் விசுவாசத்தை காத்தவர்கள் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராமேசுவின் போர்த்தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராமேசுவின் போர்த்தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்?
இனி அவர்கள் பசியடையார், இனி அவர்கள் தாகமடையார். வெயிலாகிலும் அனலாகிலும் வேதனையை அளிப்பதில்லை. அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராமேசுவின் போர்த்தலத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? வெள்ளையங்கியை வெள்ளையங்கியை தரித்து கொண்டு வெள்ளை குருத்தாம் ஓலை பீடித்து ஆர்ப்பரிப்பார் பிதாவின் முன்பு ஆட்டுக்குட்டிக்கே மகிமை என்று. அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராமேசுவின் போர்த்தலத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராமேசுவின் போர்த்தலத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சென்ற காலம் முழுவதும் காத்தாரே, ஓர் சேதமும் அணுகாமல். சில வேளை இமை பொழுதே கம்முகத்தை சிருஷ்டிகர் மறைத்தாரே.
பஞ்சகாலம் பெருகிட நேர்ந்தாலும் தாம் தஞ்சமே ஆனாரே. பஞ்சகாலம் பெருகிட கொண்டாடுவேன். களிப்போடு விரைந்தெம்மை சேர்த்திட என் கர்த்தரே வருவாரே. களிப்போடு விரைந்தெம்மை சேர்த்திட என் கர்த்தரே வருவாரே. ஆவலோடு நாமும் வானத்தை நோக்கி அனுதினம் காத்திருப்போம். ஆவலோடு நாமும் வானத்தை நோக்கி அனுதினம் காத்திருப்போம். அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலம் இயேசுவை பாடிடுவேன். அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலம் இயேசுவை பாடிடுவேன். இத்தனை நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளி கர்த்தரை கொண்டாடுவேன். பொன்னான இயேசுவை புண்ணிய நல் நேசரை கண்டு செல்வோம் பூலோகமெங்கு. அவர் ஒன்றே வழி என்றே கூறுவோம். இந்த பொன்னான இயேசுவை புண்ணிய நல் நேசரை கொண்டு செல்வோம் பூலோகமெங்கு.
அவர் ஒன்றே வழி என்று கூறுவோம். தேவனே வந்து நம்மை நடத்திடுவார், தேவை அறிந்து பயன்படுத்திடுவார். தேவனே வந்து நம்மை நடத்திடுவார், தேவை அறிந்து பயன்படுத்திடுவார். இந்த பொன்னான இயேசுவை புண்ணிய நல் நேசரை கொண்டு செல்வோம் பூலோகமெங்கு. அவர் ஒன்றே வழி என்று கூறுவோம். அவர் என்னாலும் நம்மோடு இருப்பதினால் அலைகள் புயல்கள் நம்மை அசைப்பதில்லை. அவர் என்னாலும் நம்மோடு இருப்பதினால் அலைகள் புயல்கள் நம்மை அசைப்பதில்லை. அஞ்சாமல் செல்வோம், வஞ்சகனை வெல்வோம். அஞ்சாமல் செல்வோம், வஞ்சகனை வெல்வோம். அரணான கோட்டைகளை பிடித்திடுவோம். நாம் அரணான கோட்டைகளை பிடித்திடுவோம். தேவனே வந்து நம்மை நடத்திடுவார், தேவை அறிந்து பயன்படுத்திடுவார். தேவனே வந்து நம்மை நடத்திடுவார், தேவை அறிந்து பயன்படுத்திடுவார். இந்த பொன்னான இயேசுவை புண்ணிய நல் நேசரை கொண்டு செல்வோம் பூலோகமெங்கும். அவர் ஒன்றே வழி என்று கூறுவோம். இந்த பொன்னான இயேசுவை புண்ணிய நல் நேசரை கொண்டு செல்வோம் பூலோகமெங்கு. அவர் ஒன்றே வழி என்று கூறுவோம். எலியா எலிசா மூலம் அற்புதம் செய்தார், இந்த நாளில் எங்கள் மூலம் நிச்சயம் செய்வார். எலியா எலிசா மூலம் அற்புதம் செய்தார், இந்த நாளில் எங்கள் மூலம் நிச்சயம் செய்வார். எத்தனையோ நோய்கள் அத்தனையும் போக்கும், எத்தனையோ நோய்கள் அத்தனையும் போக்கும். இயேசுவின் இரத்தத்தாலே ஜெயம் பெறுவோம். நாம் இயேசுவின் இரத்தத்தாலே சுகம் பெறுவோம். தேவனே வந்து நம்மை நடத்திடுவார், அறிந்து பயன் தீடுவார். தேவனே வந்து நம்மை நடத்திடுவார், தேவை அறிந்து பயன்படுத்திடுவார். பொன்னான இயேசுவை புண்ணிய நல் நேசரை கொண்டு செல்வோம் பூலோகமெங்கு. அவர் ஒன்றே வழி என்று கூறுவோம். இந்த பொன்னான இயேசுவை புண்ணிய நல் நேசரை கொண்டு செல்வோம் பூலோகமெங்கு. அவர் ஒன்றே வழி என்று கூறுவோம்.
காலமும் கடலலையும் காத்திருக்காது, இந்த காலத்திலே உலகை கலக்கிடுவோம். காலமும் கடலலையும் காத்திருக்காது, இந்த காலத்திலே உலகை கலக்கிடுவோம். கல்லான நெஞ்சம் கரைந்திட செய்யோம், கல்லான நெஞ்சம் கரைந்திட செய்யோம். கனிவான கர்த்தர் பணி செய்திடுவோம், நாம் கனிவான கர்த்தர் பணி செய்திடுவோம். தேவனே வந்து நம்மை நடத்திடுவார், தேவை அறிந்து பயன்படுத்திடுவார். தேவனே வந்து நம்மை நடத்திடுவார், தேவை அறிந்து பயன்படுத்திடுவார். இந்த பொன்னான இயேசுவை புண்ணிய நல் நேசரை கொண்டு செல்வோம் பூலோகமெங்கும். அவர் ஒன்றே வழி என்று கூறுவோம். காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என் மேல் வந்தமர்ந்திடு. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என் மேல் வந்தமர்ந்திடு. ஜலத்தின் மேல் அசைவாடிய தூய தேவ ஆவியே, ஜலத்தின் மேல் அசைவாடிய தூய தேவ ஆவியே, பலத்தின் மேல் பலனடைய என் மேல் அசைவாடுமே, பலத்தின் மேல் பலனடைய என் மேல் அசைவாடுமே. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என் மேல் வந்தமர்ந்திடு. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என் மேல் வந்தமர்ந்திடு. அக்கினி அபிஷேகம் இன்று வேண்டும் தெய்வமே, அக்கினி அபிஷேகம் இன்று வேண்டும் தெய்வமே. என்னாலும் என் பாத்திரம் நிரம்பி வழிய வேண்டுமே, என்னாலும் என் பாத்திரம் நிரம்பி வழிய வேண்டுமே. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என் மேல் வந்தமர்ந்திடு. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என் மேல் வந்தமர்ந்து. முழங்காலை முடக்கியது முழங்காலளவல்ல, முழங்காலை முடக்கியது முழங்காலளவல்ல. நீச்சல் ஆழம் வேண்டுமே இழுத்து செல்லும் என்னையே, நீச்சல் வாழம் வேண்டுமே இழுத்து செல்லும் என்னையே.
விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என் மேல் வந்தமர்ந்திடு. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என் மேல் வந்தமர்ந்திடு. மறுரூப அனுபவம் எனக்கு வேண்டும் தெய்வமே, மறுரூப அனுபவம் எனக்கு வேண்டும் தெய்வமே. மறுரூப மழைதனிலே அழைத்து செல்லும் என்னையே, மறுரூப மழைதனிலே அழைத்து செல்லும் என்னையே. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என் மேல் வந்தமர்ந்திடு. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என் மேல் வந்தமர்ந்திடு. பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாய் இருக்கும். பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், பகலில் வெயிலுக்கு நிழலாகவும் பெரும் காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உனக்கு உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய ஜனமே, வனாந்தரத்துல தான் அலைந்தார்கள். தண்ணீர் இல்லை, உணவு இல்லை. அவர்கள் எப்படி பிழைப்பார்கள், எப்படி வாழ்வார்கள் என்று சுற்றி இருக்கிற தேசமெல்லாம் அவர்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்தது, பார்த்தது. ஆனால் தேவன் அவர்களுக்கு பகல்ல மேக ஸ்தம்பத்தை கொடுத்தார், இரவுல அக்கினி ஸ்தம்பத்தை கொடுத்தார். பகல்ல மேக ஸ்தம்பத்தினால் பாதுகாக்கப்பட்டார்கள், இரவுல அக்கினி ஸ்தம்பத்தினால் பாதுகாக்கப்பட்டார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களோடு கூட இருந்தது. எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம், மோசே சீனாய் மலையின் மேல ஏறி தேவனிடத்துல கற்பலகைகளை பெற்றுக்கொண்டு, நியாயப்பிரமாண கற்பலகைகளை பெற்றுக்கொண்டு, பத்து கட்டளைகளை பெற்றுக்கொண்டு அவன் கீழே வந்து பார்த்த பொழுது, இங்க பொன் கன்றுக்குட்டியை செய்து தேவனுக்கு முன்பாக வேசியாய் அவர்கள் காணப்பட்டார்கள். மோசே கோபம் தாங்க முடியாமல் அந்த கற்பலகைகளை போட்டு உடைத்தான். அன்று இரவு ஒரு பெரிய சங்காரம் நடந்தது.
அது காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கும்போது கூட அங்க அக்கினி ஸ்தம்பம் இருந்தது. தேவனுக்கு விரோதமாய் அவர்கள் பாவம் செய்தார்கள், தேவனுக்கு விரோதமாய் அவர்கள் இருந்தார்கள். அந்த அந்த நேரத்துல கூட அங்க மேல அக்கினி ஸ்தம்பம் இருந்தது. பொழுது விடிந்த போது மேக ஸ்தம்பம் இருந்தது. எவ்வளவு இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன் பாருங்க. நம்முடைய சூழ்நிலைமைகளை வைத்து தேவன் நம்முடைய வாழ்க்கையில வர்றதும் போறதும் இல்லைங்க. நம்முடைய சூழ்நிலைமைகளை வைத்து தேவன் நம்முடைய வாழ்க்கையில வர்றதும் போறதும் இல்லை. நீங்க நல்லா இருந்தீங்கன்னா வந்துடுறது, தப்பு செஞ்சிட்டீங்கன்னா போயிடுறது அப்படிங்கிற மாதிரி இல்லை. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதபடிக்கு பாவம் செய்யாமல் இருங்க. அவர் உங்களுக்குள்ள இருக்கார், நீங்க பாவம் செஞ்சா அவர் துக்கப்படுவார். அப்போ நம்மை காத்த நிழல் ஒரு நாள் கூட அது நம்மை விட்டு விலகி போகிறது இல்லை. அது நேற்றும் இன்றும் என்றும் மாறாததாய் இருக்கிறது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார் உங்களை பார்த்து, பகல்ல வெயில்ல உங்களுக்கு நிழல் உண்டாயிற்று, பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உங்களுக்கு உண்டாயிருக்கும். நீங்க அந்த கூடாரத்திற்குள்ள சுகமாய் இருக்கலாம். அந்த கூடாரத்திற்குள்ள நீங்க தங்கி இருக்கலாம். அந்த கூடாரத்திற்குள்ள நீங்க இருக்கும்போது உங்களுடைய அப்பத்திற்கோ நீங்க குடிக்க வேண்டிய தண்ணீருக்கோ கவலைப்பட வேண்டியதில்லை. பசிக்கும் தாகத்திற்கும் நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த கூடாரத்துல வைத்து உங்களை போஷிக்கிற தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கிற தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்களுடைய வஸ்திரம் பழமையாய் போகவில்லை, அவர்களுடைய பாதரட்சையின் வார் அறுந்து போவதில்லை. அவர்கள் அவர்களை காத்த நிழல் அவர்களோடு கூட இருந்து இந்த காலை வேளையிலே தேவன் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் அவர் செய்ய விரும்புகிறார். அவருடைய கூடாரத்தின் நிழல்ல நாம் வந்தடைய வேண்டும். அவருடைய கூடாரத்தின் நிழல்ல நாம் வந்தடைய வேண்டும். அப்பொழுது தேவனிடத்துல பெரிய அற்புதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். அப்படியே கண்களை மூடி இந்த காலை வேளையிலே தேவனுடைய சமூகத்தில் நம்மை முழுவதுமாய் ஒப்பு கொடுப்போம். நல்ல பிதாவை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட உம்முடைய சமூகத்தில் வந்து உம்மை துதித்து உம்மை ஆராதித்து உம்மை தொழுது கொண்டு உம்முடைய வார்த்தைகளை கேட்டு உம்முடைய வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு இப்பொழுதும் கூட ஆண்டவரே இந்த ஆராதனையை நிறைவு செய்கிறோம். இந்த ஆராதனையினுடைய சகல மேன்மையும் துதியும் கனமும் புகழ்ச்சியும் எங்கள் மீட்பரும் எங்கள் இன்ப இரட்சகருமாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்கள் பிதா ஒருவருக்கே செலுத்துகிறோம். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் வேண்டுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமென்.